அண்மை செய்திகளில் சென்னை அரும்பாக்கத்தில் சாலையில் நடந்து சென்ற பெண்ணிடம் நகை பறிக்கப்பட்டுள்ளது. மேனகா என்கிற பெண்ணிடம் 15 சவரம் நகையை பறித்து வழிப்பறி கொள்ளையர்கள். செயின் பறிப்பின் போது பெண்ணை சாலையில் தரதரவென இழுத்து சென்ற கொடுமை. சென்னையில் தொடரும் வழிப்பறி கொள்ளையர்கள் அட்டகாசம். படுகாயமடைந்த மேனகாவுக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சென்னை அரும்பாக்கத்தில் சாலையில் நடந்து சென்ற பெண்ணிடம் நகை பறிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நம்முடைய செய்தியாளர் மணிகண்டனிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். மணிகண்டன், அரும்பாக்கத்தில் நடந்த இந்த சம்பவம் பற்றியும் இந்த மர்ம நபர்கள் யார் என்பது குறித்து தெரிய வந்திருக்கிறதா? அதை குறித்த தகவல்களும் பதிவு செய்யுங்க.
ராஜலட்சுமி, வண்ணாரப்பேட்டையை சேர்ந்தவர் வெங்கடேசன். இவரது மனைவிதான் மேனகா. இவருக்கு சுமார் ஒரு 55 வயது இருக்கும். மேனகா என்று தனது குடும்பத்தோடு அரும்பாக்கத்தில் உள்ள தனது உறவினர் வீட்டுக்கு சென்றிருக்கிறார். அங்கு ஒரு திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக இவர் தனது குடும்பத்தோடு சென்றிருக்கிறார். அங்கு தனது உறவினர் வீட்டுக்கு எதிரே இருக்கக்கூடிய தெருவில் மற்றொரு உறவினரை பார்ப்பதற்காக இன்று காலை 7:30 மணிக்கு அந்த அதாவது பாஞ்சாலி அம்மன் தெரு என்ற அந்த சாலையில் நடந்து செல்லும் பொழுது பின்னால் இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு நபர்கள், அந்த சிசிடிவி காட்சி நமக்கு தெளிவாக தெரியும். முன்னால் உட்கார்ந்து இருக்கக்கூடிய நபர் ஹெல்மெட் அணிந்து இருக்கக்கூடிய நபர், பின்னால் இருக்கக்கூடிய நபர் அரைக்கால் சட்டை போட்டுக்கொண்டு முகத்தில் துணி கட்டி கொண்டிருக்கிறார். அந்த நபர் மேனகாவினுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த நகைகளை பறிக்க முயன்றிருக்கிறார். மேனகா அந்த நகைகளை பறிக்க விடாமல் தற்காத்துக் கொள்வதற்காக அதை இறுக்கமாக பிடித்திருக்கிறார். இருந்த போதும் அந்த இருவரும் இரண்டு சக்கர வாகனத்தை செலுத்தியவாறே மேனகாவின் நகைகளை பிடித்து இழுத்தவாறு அவர்கள் சாலையில் சென்றிருக்கிறார்கள். மேனகாவும் தரத்தரவென்று மேனகாவை இழுத்துக் கொண்டு சென்றிருக்கிறார்கள். இதில் கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர் தூரம் வரை மேனகாவை இருசக்கர வாகனத்திலேயே அவர்கள் கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த சங்கிலியை பிடித்துக் கொண்டு இழுத்து சென்றிருக்கிறார்கள். இதில் 15 சவர நகைகளை மேனகா பறி கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் மேனகா தரத்தரை என்று இழுத்து செல்லும் பொழுது அவரது கழுத்தில் படுகாயம் அடைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அவர் சாலையில் இழுத்து செல்லும் பொழுது அவரது முதுகு, கை, கால் போன்ற இடங்களில் படுகாயம் அவர் அடைந்ததாக தகவல்கள் நமக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து மேனகா மற்றும் அவரது குடும்பத்தார் கோயம்பேடு காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் கோயம்பேடு போலீசார் அந்த சம்பவம் நடந்த பகுதிக்கு வந்து ஆய்வு செய்த போது அங்கு இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை அவர்கள் ஆய்வு செய்திருக்கிறார்கள். அதில் இந்த காட்சிகள், அந்த சம்பவம் நடந்த காட்சிகளும் அதில் தெளிவாக பதிவாகி இருக்கிறது. அதை வைத்து போலீசார் தற்பொழுது விசாரணையில் இறங்கியிருக்கிறார்கள். யார் இந்த செயின் பறிப்பு கொள்ளையர்கள், ஏற்கனவே செயின் பறிப்பு கொள்ளையில் இவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்களா அல்லது மற்ற குற்ற சம்பவங்களில் இவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்களா என்ற பழைய குற்றப்பதிவேடுகளை வைத்து தற்பொழுது கோயம்பேடு போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதனிடையே காயமடைந்த மேனகா கோயம்பேட்டில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று தற்பொழுதுதான் அவர் மதுரவாயில் இருக்கக்கூடிய அவரது மகள் வீட்டிற்கு சென்றிருப்பதாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. ராஜலட்சுமி,
மணிகண்டன், அவர்கள் தரப்புல வந்து புகார் அளிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லி பதிவு செஞ்சீங்க. இந்த நிலையில இந்த மாதிரி வழிப்பறி கொலைகள் வந்து நடைபெறாமல் இருக்க காவல்துறை தரப்பினிடம் வந்து என்ன மாதிரியான விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது? அவர்கள் என்ன சொல்கிறார்கள்?
ஏற்கனவே கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக சென்னையில் இது போன்ற வழிப்பறி சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதனிடையே வட மாநிலத்தைச் சேர்ந்த சில கொள்ளையர்களை போலீசார் கைது செய்தார்கள். அதாவது வட மாநிலத்திலிருந்து கொள்ளையர்கள் ரயில் மூலமாகவும் விமானம் மூலமாகவும் சென்னை வந்து இங்க இருக்கக்கூடிய வயதானவர்களை குறிவைத்தும் பெண்களை குறிவைத்தும் அவர்கள் செயின் பறிப்பு போன்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வந்தது விசாரணையில் தெரிய வந்தது. அதனை அடுத்து ஒரு கும்பலை அவர்கள், வட மாநிலத்தை சேர்ந்த கும்பலை அவர்கள் கைது செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து சில மாதங்களாக செயின் பறிப்பு சம்பவங்கள் அவ்வளவாக சென்னையில் இல்லாதிருந்தது. தற்பொழுது மீண்டும் அந்த செயின் பறிப்பு சம்பவங்கள் தொடங்கிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். சமீபத்தில் கூட, நேற்று கூட பார்த்தோமானால் சென்னையுடைய புறநகர் பகுதியான குன்றத்தூரில் இதே போன்ற ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அதற்கான சிசிடிவி காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் நடந்து கொண்டிருப்பதால் காவல்துறை தரப்பில் ஒரு தனிப்படை அமைத்து இதற்கான நடவடிக்கைகளை இறங்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக நாம் காவல்துறையிடம் கேட்டபொழுது சில மாதங்களாக இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்கிறது. இருந்தபோதும் தற்போது நடந்த இந்த சம்பவங்கள் வந்து ஒரு துரதிருஷ்டமான சம்பவம் என்றும் இது குறித்து இரவு ரோந்து காவல் பணியை தீவிரப்படுத்துவதாகவும், அது மட்டுமல்லாமல் ஆங்காங்கே நிறுத்தி இருக்கக்கூடிய ரோந்து காவலர்களை அனைத்து தெருக்களிலுமே அவர்கள் பகல் நேரத்திலும் ரோந்து பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக நமக்கு காவல்துறை உயரதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ராஜலட்சுமி.
மணிகண்டன், குறிப்பாக பெண்கள் இந்த மாதிரி தனியா நடந்து செல்லும் இடங்கள்ல வந்து இந்த வழிப்பறி சம்பவங்கள் வந்து தொடர்ந்து நீடிக்கிறத வந்து நம்மளால பார்க்க முடிகிறது. இதை கட்டுப்படுத்த பெண்களுக்கு என்ன மாதிரியான வந்து அறிவுரைகள் வந்து காவல்துறை தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டு வருது?
ஏற்கனவே காவல்துறை தரப்பில் இதற்கான ஒரு விரிவான அறிவுரைகளை வழங்கியிருக்கிறார்கள். பெண்கள் குறிப்பாக வயதான பெண்கள் வெளியே செல்லும் பொழுது அதிக நகைகளை அணிந்து செல்ல வேண்டாம். அவர்கள் அருகே இருக்கக்கூடிய கோயிலுக்கு செல்வதாக இருந்தால் கூட யாரேனும் ஒருவரை துணைக்கு அழைத்து செல்ல வேண்டும். சாலையில் நடந்து செல்லக்கூடிய பெண்கள் தலைமுடிகளை விரித்து விட்டு சென்றால் செயின் பறிப்பு கொள்ளையர்களால் அந்த செயினை பறிக்க முடியாது போன்ற எது மாதிரியான ஆடைகளை அணிய வேண்டும், எப்படி அவர்கள் சிகை அலங்காரத்தை செய்ய வேண்டும் போன்ற குறிப்புகளை அவர்கள் பெண்களுக்கு ஏற்கனவே வழங்கியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் வங்கி வாசல்களிலோ அல்லது ஏடிஎம் வாசல்களிலோ இது போன்ற திருடர்கள் இருப்பார்கள். அவர்களுடைய கவனத்தை அவர்களை கண்டு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் போன்ற வரைபடத்தையும் அவர்கள் ஆங்காங்கே வைத்து ஒரு எச்சரிக்கையை எழுப்பி வந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தற்பொழுது பல்வேறு சாலைகளில் காவல்துறை தரப்பால் சிசிடிவி கேமராக்களும் வைக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இருந்த போதிலும் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்றுதான் வருகிறது. இதை தடுப்பதற்காக காவல்துறை தரப்பில் இரவு ரோந்து பணியை மட்டும் பலப்படுத்துவது மட்டுமல்லாமல் பகல் நேரங்களிலும் அவர்கள் இது போன்ற ஆள் அரவு இல்லாத தெருக்களில் ரோந்து பணியை மேற்கொள்ள வேண்டும் என்பதே பாதிக்கப்பட்ட பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ராஜலட்சுமி.